தெளிவா பாத்துக்கோங்க, விளையாடும் போது கிளீன் பண்ணிடக்கூடாது. ஹலோ அண்ணே, அண்ணே கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே, அடுத்தடுத்து சுற்று இருக்கு. மாடு கயிறு வாங்கலாம். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கூலப்பாண்டி பிரவீன் தர்மராஜ் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சுவிரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழினை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் கிளாதரி ராமன் அவரது கைதி காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் இளைஞரணி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்,
யா புதுப்பட்டி சிறுத்தை கனியவரது காலை வாடிவாசல் வந்திருங்க. அழகுமலையான் துணையோட தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவு குழு வாடிவாசல் சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரா வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள், பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
கை தட்டுங்கள். ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
எங்களது வர்ணனையை பாராட்டி எங்கள் அண்ணன் பொன்னகை மன்னன் இளைஞர் எழுச்சி நாயகன் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் தென்னகத்தின் இளவரசராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற சென்ற இடமெல்லாம் தனக்கென்று தனி முத்திரை பதித்த பெத்தாம்பட்டி மண்ணினுடைய மைந்த ஆறாட்டக்குனுடைய உரிமையாளர் வாசத்திற்குரிய அன்பு அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கூலப்பாண்டி பிரவீன் தர்மராஜ் அவர்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் கிளாதரி ராமன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாநகரி வீடு அப்போ மாடு எந்திரிச்சு விடுங்க, விழா மாற்ற உரிமையாளர் எழுப்பிவிடுங்க. மதுரை மாவட்டம் யா புதுப்பட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகி விழாவின் ஒருங்கிணைப்பாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் சிறுத்தை கனி அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப அழகுமலையான் துணையோடு தச்சம்பத்து கணேஷ், தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவுகளை உள்ள வந்துருங்க. ரெண்டு சுற்றுக்கு முன்னாடி அறிவிச்சாச்சு, இன்னும் டீம் இல்ல. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வேங்கையா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரா வரலாறு வதிக்க போவது காளையா,
காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அத்துணை அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
என்றும் என்றும் ஒரு துணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்தில் நன்றி கடன் அழைப்பு ஏற்று வருகின்றிருக்கின்ற பாசத்திற்குரிய அன்பன சிவகங்கை மாவட்ட திருப்புவன புதர் மண்ணினுடைய மைந்தர் அண்ணன் பிரவீன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்கள் வீரர்களை காலை உற்சாகப்படுத்துக உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
யா புதுப்பட்டி சிறுத்தை கனியவரது காலை வாடிவாசல் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அழகுமலையான் துணையோடு தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவு கொள் வீரர்கள். அப்ப வீரர்கள் உள்ள வந்துருங்க, தங்களுக்கான இறுதி அழைப்பு. தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவு கொடு தங்களுக்கான இறுதி அழைப்பு உள்ள வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். காலையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கூலப்பாண்டி பிரவீன் தர்மராஜ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் இளைஞரணி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா சந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கிணங்க
பெத்தாம்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த மந்தையம்மன் கூலவால் காலை அருளால் ஆடுது வாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வீரர்களா.
எங்களுடைய வர்ணனையை பாராட்டி பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வர வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பெத்தாம்பட்டி மண்ணினுடைய மைந்தரை இளைஞரில் எழுச்சி நாயகன் தென்னகத்தின் இளவரசன் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் ஆராட்டேக்கனுடைய உரிமையாளர் அன்பு அண்ணன் ஸ்ரீதர் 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 அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை வீரநாயகனா, ஐயா வெந்த வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெரு நகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் கூலப்பாண்டி பிரவீன் தர்மராஜ் சார்பாக சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழினை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற
நாளூர் நாடு கிளாதிரி வடமாடு புகழ் ராமன் அவரது கைதி காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீர மங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் இளைஞரணி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தர வருவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையினுடைய உரிமையாளர்களை மாட்டுப்புடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்த சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வெல்ல வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா.
போலியான புன்னகை கொண்டு திமிரான கோபம் கொண்டு மண்டியிட்டு வாழ்வதை விட நிமிர்ந்து நின்று போராடுவதே மேலென எண்ணி பிறர் கொடுக்கும் ஊக்கத்தால் நெஞ்சில் கர்வம் கொண்டு தானாக எடுக்கும் முடிவில் உலகை ரசிக்க வைத்து வடமஞ்சு விரட்டு வரலாற்றில் தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் இளைஞரணி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்களது வர்ணனையை பாராட்டி மதுரை மாநகரின் இளவரசரும் தென்னகத்தின் மன்னராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பெத்தாம்பட்டினுடைய மண்ணி மைந்த பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் ஆர் ஆர் டேக்கினுடைய உரிமையாளர் ஸ்ரீதர் அவர்கள் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வாரி வழங்கிய அன்பு அண்ணன் ஸ்ரீதர் அவர்களுக்கு வர்ணனையாளர் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்பதை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வடமஞ்சு விரட்டினுடைய முதன்மை வர்ணனையாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் திருவாதூருக்கு அருகாமையில் உள்ள மாணிக்கம்பட்டியை சேர்ந்த மனோஜ் குட்டி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
ஒன்பது நண்பர்களா,
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
மதுரை மாநகரின் பொன்னிய பூமியாக விளங்கிக் கொண்டிருக்கிற தெற்கு பெத்தாம்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா.
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஏ பி எம் டெக் உரிமையாளர் அன்பு மாமா ராதாகிருஷ்ணன் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பிதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள ஏ பி எம் டெக் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அன்பு மாமா அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக மதுரை மாநகர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகி யா புதுப்பட்டி வடமஞ்சி விரட்ட விழாவின் ஒருங்கிணைப்பாளர் யா புதுப்பட்டி சிறுத்தை கனிய வரது காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சோழவந்தானுக்கு அருகாமையில் அழகுமலையான் துணையோடு தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவு குழு வீரர் அப்ப உள்ள வந்தப்ப தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவு குழு வீரர் உள்ள வந்துருங்க.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக அழைப்பிதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள
ஹலோ
அன்னதானம் முழுமையாக சிறப்பாக வழங்கிய அன்பு அண்ணன் ஊமச்சிகுளம் மண்ணின் மைந்தன் பஞ்சா பஞ்சா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் அன்பு மாமா ஏபிஎம் டெக் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
சீட்டிய நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பல. ஜோர சீட்டிய கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் காலை பிடிச்சிடக்கூடாது, கவனம், சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்கள் காலை உற்சாகப்பட்டு லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
அப்ப காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. விழா கமிட்டி போங்க. அப்ப அப்ப விழா கமிட்டி போங்க.
அப்ப விழா கமிட்டி போங்க. காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
விழா கமிட்டி காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. ஒரு ஆள் காயப்பட்டா ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்க சொல்லிட்டு இறங்குங்க. சீட்டி அடிங்க, கை தட்டுங்க. அப்ப சப்ஸ்டியூட் இறங்க சொல்லிட்டு தான் இறங்கணும்.
அப்ப சப்ஜெக்ட் இறங்கினாலும் கை தூக்கிட்டு இறங்க.
அப்போ சப்ஸ்டியூட் இறங்குறவ சொல்லிட்டு தான் இறங்கணும். கவனம், காயம்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
கவனா கவனா கவன. சப்ஜெக்ட் இறங்கினால் கை தூக்கிட்டு இறங்க.
அப்போ சப்ஸ்டியூட் இறங்க சொல்லிட்டு இறங்கணும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ரெண்டு பேருக்கு காயம், சப்ஸ்டியூட் இறங்குற மாதிரி இருந்தா சொல்லிட்டு தான் இறங்கணும். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
சப்ஸ்டியூட் யாரு இறங்குறவங்க நீங்களா? ஓகே, ஒரு ஆள் இறங்கியாச்சு. இன்னொரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிறா, அதுக்கு மேல சப்ஸ்டியூட் கிடையாது. அப்போ ஆம்புலன்ஸுக்கு ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களுக்கு ஒரு சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு. சீட்டி அடியுங்க. நீங்கள் சப்ஸ்டியூட்டா? ரெண்டு சப்ஸ்டியூட் முடிஞ்சு, இதோட சப்ஸ்டியூட் கிடையாது. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
அப்போ ரெண்டு வீரர் காயம்பட்டதுக்கு ரெண்டு சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு. நீ காயம்பட்ட வீரர் மறுபடியும் இறங்க முடியாது. இதுக்கு மேல சப்ஸ்டியூட் கிடையாது, அனுமதி இல்லை. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒரு காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா.
ஒன்பது நண்பர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்து, எப்ப எந்திரிச்சுங்க எந்திரிச்சுங்க. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் கூலப்பாண்டி பிரவீன் தர்மராஜ் சார்பாக
சிவகங்கை மாவட்டம். அப்ப மாட்டோட உரிமையாளர் மாட்டோட உரிமையாளர் ஆரவாரம் பண்ணக்கூடாது. சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கிளாதரி வடமாடு புகழ் ராமன் அவரது கைதி காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே
லாஸ்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
யா புதுப்பட்டி சிறுத்தை கணியவரது காலை வாடிவாசல் கொண்டு வந்த காலையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட கண்மணி கருப்பு அன்பு தம்பி இளையாங்குடி இளையராஜா சென்னை பிரசாந்த் சார்பாக மதுரை மாவட்ட சோழவந்தானுக்கு அருகாமையில் உள்ள அழகுமலையான் துணையோடு நச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவுகள். அப்ப தங்களுக்கான இறுதி அழைப்பு இன்னும் நீங்க உள்ளே வரல. தாங்களுக்கான இறுதி அழைப்பு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு காளையா, காலையும் சிறந்த காலை, பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்,
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, மதுரை மாவட்டம் கூலப்பாண்டி பிரவீன் தர்மராஜ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி வடமாடு புகழ் ராமன் அவரது கைதி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பு.